கணிக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜோசிக்கார்ட்ட கொடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இது இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் சில விஷயங்கள் ஒத்து வந்து சொல்லலாம். எல்லாத்தையுமே ஏதோ ரேஷன் கார்டை பார்த்த மாதிரி சொல்கிறது எல்லாமே ஸ்கிரிப்டட் ப்ரோக்ராம் தான். அவங்க சொல்கிறாங்க, உங்கள் லவ்வருடைய ஃபஸ்ட் லெட்டர் தெரிஞ்சுக்கணும்னா கால் பண்ணுங்கள், ஃப்ரீ கால் ஃப்ரீ சாட்னு போடுறாங்க.
ம். ஆமாம்.
இந்த நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே உனக்கு முடியாதுங்கிறாரு. ஆனால் இவங்க வந்து வெறும் 300 ரூபாய் கொடுத்தோம்னா நான் யார், எங்கள் அப்பா யார், நான் போன ஜென்மத்தில் யாரை கல்யாணம் பண்ணி வச்சுருந்தேன், அந்த பிள்ளையை நான் என்ன செஞ்சேன், எனக்கு பிறந்தேன்றதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து சுத்த ஒரு டுபாக்கூர் வேலை. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் பவர் ஆகிட்டான், அது பாசிட்டிவ் மட்டும் செய்யும் நம்புறது தப்பு, நெகட்டிவே செய்யும், அதுக்கு நம்ம ப்ரிப்பேராக இருக்கணும். எப்படி ஒருத்தனை அடிமட்டமாக இறக்கி உனக்கு தோஷம் சாபம் நாசமாக போயிடும்னு சொல்கிறோமோ அது மாதிரி ஒருத்தனை சூப்பர்லேட்டிவாக சொல்லி ரெண்டையுமே பேரலாக மூவ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒருத்தன் அப்படின்னா தானே உட்காருவான். வேற ஒரு குழந்தையை வளர்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு தத்து பிள்ளையான்னு கேட்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தத்து பிள்ளை இல்லை, ஆனால் வந்து என் வீட்டுக்காரர் வேற ஒரு பிள்ளை.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட rajanadi ka parthiban சார் தான் இருக்காரு. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்க.
இப்போ அடுத்தது என்னன்னா, நிறைய பேர் புலம்பலாவே இதை தான் சொல்லிட்டு இருப்பாங்க, என் தலை விதி இந்த மாதிரி இருக்குது, எல்லாம் என்னோட விதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஸோ ஒருவருடைய ஜாதகத்தில் இவங்க விதி இதுதான் அப்படின்னு எதை வச்சு கணிச்சு சொல்லுவீங்க சார்?
இல்லை, ஜாதகங்கிறதே விதியை கணிக்கிறது தான். ஓகேங்களா? விதியை கணிக்கிறது தான். இதில் என்னன்னா, நம்ம கணிக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜோசிக்கார்ட்ட கொடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இது இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் சில விஷயங்கள் ஒத்து வந்து சொல்லலாம். எல்லாத்தையுமே ஏதோ ரேஷன் கார்டை பார்த்த மாதிரி சொல்கிறது எல்லாமே ஸ்கிரிப்டட் ப்ரோக்ராம் தான். ஓகேங்களா? அப்படி யார் எந்த ஜோசியன்னு சொல்கிறது கிடையாது. சும்மா ஏமாத்துறதுக்கு வேணால் சொல்லலாம், ஆனால் அது அப்படி லாஜிக் கிடையாது. என்ன நம்ம ஜோசியத்தில் எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றதை பேசிக்காக நான் சொல்கிறேன். இப்போ ஒரு லாஜிக், ஒரு கணிதம் பண்ணுறோம். இந்தந்த கணிதங்கள் இந்தந்த இடத்துல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது போல், இதுக்கு முன்னால் நடந்த, இதுக்கு முன்னால் வாழ்ந்த மக்களினுடைய ஜாதக அமைப்பு எடுக்கிறோம். அப்போ குருவிலேருந்து 5ல் சந்திரன் இருந்தா, குருவிலேருந்து 7ல் சந்திரன் இருந்தா, குருவிலேருந்து 9ல் சந்திரன் இருந்தா, இந்த பையன் தாத்தா வீட்லேயோ அல்லது பாட்டி வீட்லேயோ அல்லது ஹாஸ்டல்லையோ வளருவார் அப்படின்னு சொல்லி அமைப்பு இருக்குது. அப்போ இந்த அமைப்பை வந்து நம்ம செக் பண்ணுறோம். ஒரு 1000 ஜாதகத்தில், 2000 ஜாதகத்தில், 1,00,000 ஜாதகத்தோட செக் பண்ணுறப்ப எல்லாமே அப்படி இருக்கிறப்ப வரக்கூடிய ஜாதகத்தை இருக்கிறப்ப குரு சந்திரன் 1 5 7 இருக்கிறப்ப நம்ம என்ன சொல்கிறோம், இந்த பையன் தாத்தா பாட்டி வீட்லேயே ஹாஸ்டல்லே வளருவாருன்னு சொல்கிறோம். அப்போ இதை நான் பார்த்து சொல்ல, இது லாஜிக்காக இந்த கிரகங்கள் இங்கே இருக்கிறப்ப இது நடக்குதுன்னு சொல்கிறோம். அப்போ நிறைய விஷயங்களை நம்ம அனுமானிக்கிறோம். அப்போ ஒரு ஒரு இந்த பக்கமாக வண்டி போகுது, அந்த பக்கமாக வண்டி வருது, நம்ம கொஞ்சம் பிரேக் பிடிச்சி போனோம்னா அதை தாண்டி போயிடலாம், இல்லைன்னா கொஞ்சம் ஸ்பீடாக போனோம்னா அந்த வண்டி தாண்டி போயிடலாம். நம்மளுக்குள்ள ஒரு ஒரு பிளான் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி ஒரு குட்டி பிளான் தான் ஜோசியம். அப்போ எங்களுக்கு நிறைய டேட்டா இருக்குது, அந்த டேட்டா அடிப்படையில் நம்ம வந்து அனுமானிக்கிறோம். அப்போ விதி என்பது ஜாதக வாழ்க்கை எப்படி போக போகுது அப்படிங்கிறது இந்த மாதிரி கிரகங்களுடைய கூட்டு, அப்புறம் கிரகங்களுடைய ஸ்டேட்டஸ், அப்புறமா கிரகங்களுடைய தாஜிகம்னு சொல்கிறாங்க. அதாவது வந்துங்க தசாபுத்தி மற்றும் கோச்சாரம், இந்த 2-3 விஷயங்களை வச்சுக்கிட்டு அவருடைய லைஃபு இப்படி தான் விதி இருக்குது, இப்படி தான் சூழலில் வாழ்கிறாரு, இப்படி தான் அவருடைய வாழ்க்கை நடக்க போகுதுன்னு நம்ம அனுமானிச்சு சொல்கிறோம். இந்த அனுமானம் தான் சொல்கிறோமே தவிர, இப்போ 2 விஷயம் இருக்குங்க. ஒருத்தருக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனைன்னு இருக்குது, இன்னொருத்தருக்கு குழந்தை வேற ஒரு குழந்தையை வளர்க்குறாருன்னு இருக்குது. 2 பேருக்கும் ஒரே கிரக நிலை தான். அப்போ வேற ஒரு குழந்தையை வளர்க்குறாரு அப்படிங்கிறப்ப நம்ம அந்த ஒரு பொண்ணு என்கிட்ட ஜாதகம் கேட்குறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, வேற ஒரு குழந்தையை வளர்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு தத்து பிள்ளையான்னு கேட்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தத்து பிள்ளை இல்லை, ஆனால் வந்து என் வீட்டுக்காரர் வேற ஒரு பிள்ளையை கூட்டு வந்துட்டார், அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே 2 பிள்ளை இருக்குங்கிறாரு இல்லைங்களா? அந்த 2 குழந்தை. அப்போ என்னென்னா, அந்த லேடியோடைய ஜாதகம் ஆட்டோமேட்டிக்காக வேற ஒருத்தவங்களுடைய குழந்தைய அரவணைக்கக்கூடிய இதே அமைப்பு தான். இன்னொருத்தவங்களுக்கு கேட்டால் குழந்தை இல்லைங்கிறாங்க, நாங்கள் தத்து பிள்ளைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆக மொத்தத்தில் இந்த ஜாதகர் வேறொரு குழந்தையை அரவணைப்பதற்கு பராமரிப்பதற்கு ரெடி ஆகிட்டு இருக்கார். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ கண்டிஷன் வேற வேறதாக இருக்கலாம். ஏன்னா நம்ம கோடிக்கணக்கான மக்கள் வாழ்கிறாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வாழ்க்கை. அவங்க வாழ்க்கையினால கற்பனை கூட பண்ணவே முடியாது. அவர் என்ன டீ சாப்பிட்றாரு, அவர் காஃபி என்ன சாப்பிடுவாரு எனக்கு தெரியாது, அவருடைய பாத்ரூம் எப்படி இருக்குன்னு தெரியாது, நான் அவருடைய வாழ்க்கையை எப்படி அனுமானிக்க முடியும்? இந்த மாதிரி ஒரு பொதுவான விஷயங்களுக்குள்ள இந்த கிரகங்கள் இங்கே இருக்கும்போது நடக்குன்றப்போ அவங்களோட சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்கிறாங்க, ஆமாம் சார், அப்போ அவங்களுடைய அப்பா அவங்களோட வாழ்வதற்கு அமைப்புகள் கிடையாதுன்னு ஒரு ஜாதகத்தை பார்த்து சொல்கிறோம். ஆமாம் சார், அப்பா 3 வயசுல நான் 3 வயசு ஆகும்போது செத்து போயிட்டாருன்னு ஒருத்தர் சொல்கிறார். இதே கிரக அமைப்பு அப்பா வேற ஒரு பொண்ணை கூட்டு ஓடி போயிட்டாருன்னு சொல்கிறாரு. அதே கிரக அமைப்பு அப்பா வந்து மிலிட்டரியில் இருக்கிறாரு, அதே கிரக அமைப்பு அப்பா ஃபாரின்ல இருக்கிறார். ஆக மொத்தத்தில் அப்பாவோட வாழ முடியாது அப்படிங்கிறதானே தவிர இது கண்டிஷன். ஏன்னா இப்போ நான் என்னுடைய ஜாதகம் இருக்குது, என்னுடைய ஜாதகம் மட்டுமே அதை தீர்மானிக்கல. என்னுடைய ஜாதகம் இந்த அமைப்பு கிடைக்காதுன்றதை எனக்கு சொல்லுது. இந்த அமைப்பு கிடைக்காம போகிறதுக்கு அவங்க அப்பா எப்படி இருப்பாருன்னு சொல்லி அவங்க அப்பா ஜாதகம் சொல்லுது. அவங்க அம்மாவுடைய வீட்டுக்காரர் எப்படி இருப்பார், அதாவது அப்பா எப்படி இருப்பார், அம்மாவுடைய ஒய்ஃபோட ஜாதகம், அந்த அப்பாவுடைய ஒய்ஃபோட ஜாதகம், அம்மாவுடைய ஜாதகம், இந்த வீட்டுக்காரரோட இவங்க எப்படி வாழ்வாங்கன்னு சொல்லுது. அப்போ அந்த இவங்க அம்மா ஜாதகத்தில் பார்க்குறப்ப கணவனுடன் வாழ முடியாது செத்துருவாருன்றப்ப இந்த பையன் ஜாதகத்தில் அப்பாவோட அன்புலன்றப்ப இந்த ஆள் என்ன இருப்பாருன்னா இறந்துருப்பாரு. ஆனால் இந்த இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. ஆனால் இந்த பையன் வந்து அன்பு கிடைக்காதுன்றப்ப ஆட்டோமேட்டிக்காக அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. இந்த பையன் ஏதோ ஒரு காரணமாக ஹாஸ்டலில் போய் வளர ஆரம்பிச்சு. அப்போ இது கலெக்டிவாக நம்ம என்ன பண்ணணும்னா நிறைய விஷயங்களை கேதர் பண்ணிக்கிட்டு சின்ன சின்னதாக சொல்கிறோம். சில விஷயங்கள் நம்மளுக்கு புரியாது. இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், வயிறு வலிக்குதுன்னு சொன்னால் அவர் என்ன செய்வார்னா என்ன சாப்பிட்டீங்க ஏது சாப்பிட்டீங்கன்னு கேட்டு தானே முடிவு எடுக்கிறார். அது மாதிரி நம்மளும் சில விஷயங்களை ஒரு ஒரு பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி எடுக்கிறோம். நிறைய ஜாதகங்களில் 2 திருமண யோகம் இருக்கும். பார்த்தோன்னே 2 திருமணம் சொல்கிறது இல்லை. உங்கள் வீட்டில் தாத்தா பாட்டிய, சித்தப்பா பெரியப்பா, மாமா அத்தை, பங்காளி யாருக்காச்சும் 2 திருமணம் இருக்கா, இது மாதிரி கேட்டுட்டு கன்ஃபர்மேஷன் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கும் அந்த வாய்ப்புகள் இருக்குது அப்படி தான் சொல்ல முடியுமே தவிர இது விதியை நாங்கள் கண்ணா ஒரு சூனிக்கார கிளவி மாதிரி தண்ணியை ஊற்றி விட்டுட்டு அதில் வேணால் பார்க்கறது இல்லை.
இருக்கு.
இது வந்து ஒரு கால்குலேஷன். அப்போ இந்த கால்குலேஷன் வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு முன்னால் நடந்த தரவுகள் அடிப்படையில். அப்போ இது வரைக்கும் ஒருத்தருக்கு அப்படி நடக்காமல் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அது அவருக்கு நான் எப்படி சொல்கிறதுனா, இனிமேல் தான் அது புதுசாக எனக்கு கிடைக்கும்.
ம்.
ஆனால் அதனுடைய ஒட்டி அந்த அந்த விஷயத்தை ஒட்டி நாங்கள் என்ன செஞ்சுருவோம், போயிடுவோம்.
சொல்ல முடியும்.
இப்போ வந்து ஒருத்தர் வந்து இங்கேருந்து ஒரு பொண்ணு வந்து இங்கேருந்து யூஎஸ்க்கு வாழ போகிறாங்க.
ம்.
அங்கேருந்து இன்னொரு தடவை இங்கே வராங்க. இங்கே ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் நம்ம ஊரில். அவனோட இவன் அந்த பொண்ணுக்கு நெருக்கமாகுது, பழக்கமாகுது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எப்படி எப்படியோ அவனை விசா போட்டு எல்லாம் ரெடி பண்ணி இவனை கூட்டு போயிடுறாங்க யூஎஸ்க்கு.
கூட்டு போயிரு.
அங்கே போனதுக்கப்புறமா அவன் அங்கேருந்து இந்த பொண்ணுக்கு ஆப்போசிட் பண்ணி இந்த பொண்ணுடைய எல்லா விசா கிசாலாம் கேன்சல் பண்ணி ஊருக்கு அனுப்பிச்சிட்டான்.
ம்.
ஓகேங்களா? இந்த பொண்ணு இங்கே வந்து அவனோட வாழவும் முடியாமல் இங்கேருந்து போகவும் முடியாமல் எல்லா ப்ராப்பர்ட்டியும் அமெரிக்காவில் வச்சுக்கிட்டு இருக்குது. சொத்தே இல்லை, இங்கே சும்மா சும்மா சுற்றிட்டு இருக்கு. அப்போ இது மாதிரி கேஸை நான் எங்கே போய் சொல்கிறது? இது மாதிரி அப்போ பார்த்தா தான் புதுசு இல்லைங்களா? இது மாதிரி நிறைய புது புது கேஸுகள்லாம் இருக்குது. அப்போ இதை எப்படி அனுமானிக்கணும்னா, யாரால ஏமாற்றப்பட்டிருப்பீங்க, ஒரு நாட்டுக்கு போயிட்டு தாய் நாடுக்கு திரும்பி வந்திருப்பீங்க, இப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லலாமே தவிர இது இப்படி தான் நடந்துச்சுன்ற மாதிரி டிட்டோவாக சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறதா இருந்தால் சும்மா பெருமைக்கு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு வரக்கூடிய பெண்ணு வீட்டில் யார் யார் இருப்பாங்க அப்படின்னா, வீட்டில் வந்து 2 சகோதரர் இருப்பார், இப்படிலாம் சொல்கிறதெல்லாம் சும்மா அவங்கள குழப்புறதுக்காக சொல்கிறது. அப்படி எதுவும் கிடையாது. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன கேட்குறாங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் ஃபோன் போட்டு மெசேஜ் போட்டு 10 ரூபாய்க்கெல்லாம் ஜாதகம் பார்க்குறாங்க இப்போ வெப்சைட்டில். அவங்களுக்கு ஃபோன் போட்டு என் லவ்வரோடைய ஃபஸ்ட் லெட்டர் கொடுங்க. ஏன்னா விளம்பரமே அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. உங்கள் லவ்வருடைய ஃபஸ்ட் லெட்டர் தெரிஞ்சுக்கணும்னா கால் பண்ணுங்கள், ஃப்ரீ கால் ஃப்ரீ சார்ட்னு போடுறாங்க.
ம். ஆமாம்.
அப்போ அதை பார்த்துட்டு உள்ளே போயிட்டு என் லவ்வருடைய ஃபஸ்ட் லெட்டர் சொல்லுங்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து போராடி போராடி பார்ப்பாங்க, ஜோசியத்தில் அப்படிலாம் சொல்ல முடியாதுன்னு.
ம்.
கடைசியில் இவங்களோட ஏன் போராடிக்கிட்டுன்னு சொல்லிட்டு எஸ் பி யூ அப்படின்னு ஏதாச்சும் சொல்லி அமுச்சு விட்றாங்க தவிர இது ஜோசியத்தில் கிடையாது. அப்போ ஜோசியத்தில் கிடையாத விஷயங்கள் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அப்படி நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறது அனுபவத்தில் வரலாம், சரிங்களா? அனுபவத்துலையுமே வந்து எல்லாமே அனுபவத்தில் வராது. ஒரு சிலதான் ஒரு அனுமானித்து சொல்ல முடியுமே தவிர அப்படி பார்த்த மாதிரி சொல்கிறது. சில விஷயங்களை வந்து ஸ்கிரிப்டடாகவே சொல்லுவாங்க நிறைய பேர். அது வந்து அதுக்கு அப்புறமா என்ன செய்வாங்க, இவங்களே ஆள் வச்சு இவர் இப்படி சொல்கிறாருன்னு சொல்ல வைப்பாங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் ஜோசியத்தில் வாய்ப்புகள் இல்லை. இது வந்து ஃப்ராடு டோட்டலாக. நம்ம வந்து ஃப்ராடையும் ஒரிஜினலையும் பக்கத்தில் பக்கத்தில் தான் வச்சு பார்க்கணும். எல்லா இடத்துலையும் அது இருக்கு இல்லைங்களா, எல்லா தொழிலையும் இருக்கு இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போ ஜோசியம் என்பது பியூரா.
ம்.
இன்னொரு விஷயம், ஒரு வேளை உங்களுக்கு விதியை பற்றி புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்கிட்ட வரீங்க, நான் வந்து ஒரு குத்து மதிப்பாகவோ அனுமானித்தோ அல்லது நேரடியாக ஊர்ஜிதப்படுத்தியோ உங்களுடைய விதி இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டேன்னா, அடுத்து நம்மளுடைய மக்களுடைய கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, இதை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கிற.
ஏதாவது வழி, பரிகாரம்.
அப்படி வழி இல்லை.
ம்.
ஏன்னா அப்படி வழி இருந்தால் எதுக்கு ஜோசிக்காரர் ஜோசியம் பார்க்குறாரு, அவர் என்னன்னு கலெக்டராக இருக்கலாம். அப்படி வழி இல்லை. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரும்ன்றதை சொல்லி இதுக்கு தீர்வும் நான் கொடுப்பேன், இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லும் பொழுது மக்களுக்கு வாழ வழி இல்லாமல் ரொம்ப வேதனையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு பரவாயில்ல, ஒரு 5000 10,000 தானே கொடுத்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்குவோம், வா வா செத்து போயிடலான்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ம்.
அதுக்கு இப்போ 10,000 ரூபா பரவாயில்ல இல்லைங்களா? சரி, இந்த ஜோசிக்காரன் பார்க்குறான், நல்லா பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் என்ன செய்வாங்க, ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து ஏதாச்சும் பரிகாரம் செய்வாங்க. இவன் அங்கேயாச்சும் அனுப்பிச்சுட்டு ஆட்டை போட்டு அனுப்பிச்சுடுவான். ஆக இது எல்லாமே காசை பிடுங்கக்கூடிய தந்திரங்களோட ஒரு இது இருக்குது. அப்போ என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் கூடிய விதியை கண்டறிய முடியும். கண்டறிந்து அனுமானித்து அதுபடி நீங்கள் இப்படிலாம் போகும் நம்ம லைஃப் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிகாஷனை ஏற்படுத்திக்கிட்டு எதிர்கொள்ள தயாராக இருக்கணும்.
இதை தவிர்த்துட்டு வேறு எந்த வேலையும் இல்லை. நீங்கள் இறை வழிபாட்டுக்கு எதுக்கு போகிறீங்கன்னா இறைவன் எதையும் மாற்றி தர மாட்டார். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை கூட தான் வேண்டுறோம். அந்த மனோதடத்தை வாங்கிறது தான் போகிறோம். அது மாதிரி தான் நம்ம இந்த ஜோசியத்தையும் பார்க்கணுமே தவிர இதில் வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு விதி இருக்குன்ற மாதிரி ஒரு இலூசனை கிரியேட் பண்ணி இந்த விதி இப்படி பண்ணால் மாற்றிடணும் அப்படின்ற இலூசன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தோன்னே இந்த ஜாதகம் வந்து இன்னும் ஒரு 25 நாளில் செத்து போயிடணுவாங்க.
ம்.
நல்லா இருக்குது ஜாதகத்தை. அவங்களுக்கு என்ன ஆகும்னா பக்கு பக்குன்னு இருக்கும்.
ஆமா.
உடனே ஒரு 5000 ரூபா கொடுத்துறேன், நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு வாங்க. அப்புறம் 5000 ரூபாயில் இவர் வந்து எல்லாத்தையுமே உயிரெல்லாம் ரிட்டர்ன் கொண்டு வர மாதிரி பேசுவார். அவங்களும் 5000 தானே ஆகுது. ஏன்னா மனசில் வீட்டுக்காரமாக இருக்குது, அந்த வீட்டுக்காரமாக வந்து பார்க்குது, உங்கள் வீட்டுக்காரர் சரியில்லை, யாருடைய பழக்கத்தில் இருக்கிறாரு, இது பண்ணி விட்டுறலாம், கட் பண்ணி விட்டுறலாம், ஒரு 10,000 கொடுனா அந்த அம்மா வந்து யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு கடைசியில் புருஷனுக்கு தெரியாமல் 10,000 எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரும். இது மாதிரி இருக்கிறதுலாம் விதியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் சும்மா டுபாக்கூர். நான் சொல்கிறது ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு இயல்பாக நடக்கக்கூடிய வாழ்க்கை, வேலை விஷயத்தில் பிரச்சனை வரும், திருமண விஷயத்தில் பிரச்சனை வரும், எப்போ வரும், எப்போ சரியாகும், எப்போ பிரிவு வரும், எப்போ கேஸ் நடக்கும், அது மாதிரி விஷயங்களை கால அனுமானங்கள் அடிப்படையில் தெரிஞ்சுக்கிட்டு அது வராமல் தடுப்பதோ, இல்லைனா வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வதோ, அதை வந்துட்டால் அதை எப்படி ஃபேஸ் பண்ணி அடுத்ததுக்கு ஜம்ப் ஆகி போகிறது. இப்போ ஒரு பொண்ணு எனக்கு கால் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் வந்து சரியில்லை, டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு கொண்டாரு, இதனால் அதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்றப்ப உன் ஜாதகத்தில் 2 திருமணம் இருக்குது, இது இப்படி தான் நடக்கணும், ஏற்றாலும் ஏற்றுக்காட்டினாலும் அப்படி தான் நடக்க போகுதுன்றப்ப அந்த பொண்ணு ப்ரிப்பேர் ஆகுது. அப்போ இது ரெண்டாவது திருமணத்துக்கு போகுன்றப்ப அந்த ஆமாம் சார் அவனை நான் வெட்டி விடலாம் தான் நினச்சிருக்கேன், என்னால் தாங்க முடியல அடிக்கிறான் அப்படின்றப்ப அவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி அங்கே ப்ரிப்பேராக இருக்கா. அப்போ அதனால கட் ஆகிட்டு திருப்பி செகண்ட் லைஃபுக்கு போவாங்கன்ற நம்ம சொல்லும் பொழுது அவங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். இல்லை செகண்ட் லைஃப் போகணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன சொல்றோம், செகண்ட் லைஃப் போகிறதுக்கு இந்த ஜாதத்துக்கு விதி இல்லை, யாரோ ஒருத்தவங்க பேசி இதை முடிச்சு விடுவாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் 6 மாதத்துக்கு எந்த முடிவும் எடுக்காதீங்கிறப்ப கரெக்டாக ஒரு 6 மாதம் கழிச்சு யாராவது சொந்தக்காரங்க வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணி முடிச்சு விட்டு ஜாலியாக இருப்பாங்க.
விதி இல்லை. ம் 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 ம்
அப்போ எல்லாமே முன்கூட்டி தெரிந்து கொண்டு அதற்காக நம்ம காத்திருப்பது தான் ஜோசியமே தவிர மாற்றுவதற்கான வழி இல்லை. அப்போ விதி என்பதை நாம் அறிய முடியும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா என்னுடைய கர்மா என்ன, என்ன நான் எதற்காக பிறந்தேன் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
நம்ம ஜோசியராகவோ நீங்கள் வந்து இங்கே விஜயாகவோ நீங்கள் பிறக்கல. இங்கே பிறப்புக்கு வேற ஒரு நோக்கம் இருக்குது, நம்மளுடைய ஆன்மாவுக்கு வேற ஒரு நோக்கம் இருக்குது. அந்த ஆன்மாவுடைய நோக்கம் நகர்வதற்காக நம்ம சாப்பிட்றதுக்காக தான் அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இதுவே நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் இல்லை. ஒரு நீங்கள் வந்து பிறந்தோ இல்லை நான் பிறந்து ஜோசிக்காரனாய் வீடியோ முன்னால் பேசணுன்றக்காக நான் பிறக்கல. இந்த இந்த என்னுடைய ஆன்மாவுக்கு வேறு ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கத்திற்காக நம்ம பிறந்திருக்கிறோம். அந்த நோக்கம் நிறைவேறுற வரைக்கும் இந்த உடலை நம்ம பாதுகாத்துக்கணும். அதுக்காக என்ன பண்ணுறேன்னா சர்வை பண்ணுறேன். அப்போ ஒரு ஆடு மாடு இருக்குது, அந்த ஆடு மாடு எப்படி புல்லும் பூண்டும் மேய்ஞ்சிட்டு வருதோ அது மாதிரி நான் மேய வந்திருக்கேனே தவிர இது என்னுடைய வாழ்க்கையினுடைய தேடுதல்கள் கிடையாது. அப்போ நம்ம ஆளு என்ன செய்யறாங்க, இதுதான் வாழ்க்கை, அப்போ இது கிடைக்காட்டினாமே சாமி கும்பிடுங்கிறாங்க. அப்போ சாமி கும்பிடுறது எதுக்கு அப்படின்னா பிறவி பயனை நீக்குவதற்காக தான். அப்போ சரியாக புரிஞ்சுக்கணும், ஆன்மீகம் அப்படிங்கிறதோட ஜோசியம் எங்கேயும் ஒட்டலை. அப்போ விதி என்பது ஆன்மீகத்தையும் குறிப்பிடுது, ஜோசியத்தையும் குறிப்பிடுது. ஆனால் ஜோதிடம் என்பது நம்மளுடைய வாழ்க்கை இப்படி போகுன்றதை டிஸ்பிளே பண்ணதே தவிர அதுக்கு வேற எந்த ஒரு கெப்பாசிட்டியும் கிடையாது. இந்த வாழ்க்கை போனாலும் இப்போ சரி போகாட்டினாலும் சரி, என்னுடைய அந்த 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 ஆன்மாவினுடைய பயணத்தை புனிதமாக மாற்றணும், புண்ணியத்தை சேர்க்கணுன்றது ஆன்மீகத்துக்கும் கடவுள் நம்பிக்கைக்கும் போகிறோம். இதை போட்டு எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா எல்லாத்தையும் கர்மா வினை எல்லாத்தை போட்டு ஒரே ஒரு டப்பாவில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணி வியாபாரம் பண்ணுறாங்க. இதெல்லாம் யாரும் நம்ப தேவையில்லை. ஒரு ஜாதகம் எதற்காக பார்க்குறோன்னா, உங்களுக்கு எப்போ மனக்குழப்பமாக இருக்கும், நாளைக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பில் எப்போ தடை இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லைனா இது என்னைக்கு முடியும்னு நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் இருக்கோ, அப்போ ஒரு ஜோசியரை பார்த்து அவர்கிட்ட என்ன கேட்கணும்னா அப்படின்னா அவர்கிட்ட ஐடியாலாம் கேட்கக்கூடாதுங்க. அவர் ஐடியாலாம் கொடுக்க முடியாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு 200 கோடி ரூபாயில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, என்கிட்ட வந்து ஐடியா கேட்டால் நான் எப்படி கொடுப்பேன் இல்லைங்களா? எனக்கு 200 கோடி ரூபாய்க்கு எத்தனை செய்வேன்னு இது வரைக்கும் என்ன தெரியாது. அப்போ நீங்கள் என்ன கேட்கலாம்னா, என் ஜாதகத்தில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன இருக்குது இல்லைங்களா, நான் ஒரு சின்ன ஸ்ட்ரகிளில் மாட்டியிருக்கேன், அது எப்போ சரியாகும் கேட்டுட்டு அவர் இந்த ஒரு 6 மாதம் அப்படி தான் சார் இருக்கும், இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு அது சரியாயிரும், கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க, இந்த பிஸ்னஸ் குரோத் ஆயிரும்.
ம் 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 ம்
அந்த அளவுக்கு அவர்கிட்ட பேசிட்டு என்ன பண்ணிடணும், ஜாதகத்தை வாங்கிட்டு வந்துடணும். நீங்கள் தான் முடிவுகள்லாம் எடுக்கணும். அவர் உங்களுக்கு வந்து முன்னால் நிலைக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி காட்டுறாரு, அவ்வளோதானே தவிர அவரும் உங்களை வாழ வழிகள்லாம் சொல்லித்தர மாட்டார், அவர் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டார். ஒருவேளை உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா, ஒரு 70-80 லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னா அவன்கிட்ட போய் எதுக்கு ஐடியா கேட்குறீங்க, அவன்கிட்ட போய் எதுக்கு வழிபாடு கேட்குறீங்க? நீங்கள் இத்தனை நாள் பண்ண வழிபாடு தான் இத்தனை வருஷம் காப்பாற்றி கொண்டு இருக்கு, அதையே நீங்கள் ஒழுங்காக செய்யணும். திருப்தியாகவும் முழுமையாகவும் செஞ்சால் எதை பற்றியும் கேட்க தேவையில்லை. உங்களுக்கு கடனில் மாட்டணுன்றது விதி, அதை கடந்து வரணுன்றது விதி ஒன்று வரும் இல்லைங்களா, அன்னைக்கு என்னைக்கு வருன்றதை கேட்டு அது வரைக்கும் நம்ம தள்ளி கொண்டு போகணுமே தவிர விதியை புரிந்து கொள்ள முடியும். விதியை மாற்றுவதற்கு ஜோசியம் மட்டும் இல்லை, ஆன்மீகத்திலையும் வழி கிடையாது. அப்போ விதியை அதுவும் முழுசாக புரிஞ்சுக்க முடியாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். அப்போ எல்லாத்தையுமே புரிஞ்செல்லாம் சரி பண்ண முடியாது. எல்லாம் அப்போ நான் எதுக்கு இந்த ஊரில் பிறந்தேன்ற கேள்வி எனக்கு இருக்குது இல்லைங்களா? இப்போ ஜோசியத்தில் நான் இந்த ஊரில் பிறந்து நான் என்ன செய்வேன்றதை சொல்லாமே தவிர, நான் இந்தியாவில் தான் பிறந்திருப்பேன், தமிழ்நாட்டில் தான் பிறந்திருப்பேன், சென்னையில் தான் வாழுவேன், இந்த தெருவுக்குள்ளே தான் வாழுவேன்றதெல்லாம் ஜோசியத்தில் சொல்ல முடியாது. அதையும் சொல்கிறதா சில சொல்லலாமே தவிர அதெல்லாம் சும்மா,
ஆமாம். பூர்வ ஜென்மம் மறு ஜென்மம் பற்றிலாம் கேட்குறாங்க.
அதெல்லாம் சும்மா டோட்டலாக பொய். அந்த அதாவது நம்ம பிறக்கிறது இந்த உடம்போட பிறக்கிறோம், இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் இந்த உடம்பு என்னத்தை அனுபவிக்க போகுதுன்றத ஒரு ஜாதக கட்டத்தை போட்டு கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோமே தவிர இதுக்கு முன்னால் அந்த ஆன்மா பயணப்பட்டதெல்லாம் தெரியாது. ஏன்னா பெரிய பெரிய ஞானிகள்லாம் 3000 வருஷம் தவம் பண்ணி அந்த அந்த ஒரு பிறவியை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து வெறும் 300 ரூபாய்க்கு வந்து 3 பிறவியை சொல்கிறாங்கன்னு என்ன அர்த்தம் இல்லைங்களா?
ஆ
6 மாதம் கோர்ஸ் போவார், போனோடனே 10 பிறவிக்கு எல்லாத்துக்கும் எழுதி கொடுப்பாரு சரிங்களா? அதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லாது. இது என்னன்னா முரணானது. நமது ஞானிகள், நம்ம சித்தர்களுடைய மரபு, அவங்க எழுதி கொடுத்த வேதங்களுக்கு முரணான வார்த்தைகள் அதெல்லாம். ஒரு மனிதனுடைய பிறவியை அவன் கண்டுபிடிக்கிறதுக்கு அப்போ ரமண மகரிஷின்னு ஒருத்தர் இருக்காருங்க திருவண்ணாமலையில். அவருடைய அந்த ஆசிரமத்துக்குள்ள போனீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிங்கிறாரு. அது அவருடைய ஆரம்பத்துலேருந்து இறுதி கண்டென்ட் வரைக்கும் ஒரே வார்த்தை தான், நான் யார். இந்த நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே உனக்கு முடியாதுங்கிறாரு. ஆனால் இவங்க வந்து வெறும் 300 ரூபாய் கொடுத்தோம்னா நான் யார், எங்கள் அப்பா யார், நான் போன ஜென்மத்தில் யாரை கல்யாணம் பண்ணி வச்சுருந்தேன், அந்த பிள்ளையை நான் என்ன செஞ்சேன், எனக்கு பிறந்தேன்றதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து சுத்த ஒரு டுபாக்கூர் வேலை, அது செய்ய முடியாது. அப்போ இந்த உடலில் நான் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்வேன், அந்த வாழ்நாளில் நான் என்னென்ன பிரச்சனை சந்திப்பேன், அது எப்பப்போ எனக்கு வரும், எப்பப்போ போகும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அனுமானித்து புரிஞ்சுக்கலாம். நான் சொல்கிறது திருப்பி திருப்பி சொல்கிறது இது வந்து அனுமானம் தான். ஒரு கல்லை விட்டு எறிகிற, இப்போ ஒரு கன் ஷூட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே ஒலிம்பிக்லேருந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஷூட்டிங் கேம் நடக்குது. அப்போ எல்லாரும் வட்டத்தில் ஒரே வட்டத்தில் சுடுறானா? சுட முடியாது. அதனால தான் வந்து மாறி மாறி சுடுறதுனால அது போட்டியை வைக்கிறான்.
முடியாது.
அது மாதிரி நம்ம எய்ம் பண்ணுறோம். அந்த எய்ம் சில நேரத்தில் ஒத்து வரலாம், சில அந்த அந்த அதை சுற்றி கொஞ்சம் இருக்கும். என்னுடைய அனுபவம் அதிகமாக அதிகமாக அந்த எய்ம் ஒரு மையத்தை நோக்கி நகருமே தவிர, பெரிய இப்போ தான் ஆரம்பிச்சிருக்க ஜோசி இங்கே கூட சுடலாம். ஓகேங்களா? கொஞ்சம் அனுபவமான ஜோசியர் பக்கத்தை சுடலாமே தவிர இது அனுமானம் தான். இது சில நேரத்தில் ஒத்து வருன்ற அடிப்படையில் எங்களுக்கு நிறைய பேர் நிறைய ஒத்து வருது. அதனால் இது தொழிலாக செய்கிறோன்ற அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோமே தவிர இது முழுக்க முழுக்க நாங்கள் நேரடியாக பார்த்து உங்கள் வாழ்க்கையை சொல்லலை. இது கிரகங்கள் இருக்கிறப்ப இது நடக்குது, உங்களுக்கு இது மாதிரி நடக்கும். அதே மாதிரி நடக்குமான சின்ன சின்னதாக மாறலாம். ஏன்னா அவங்க அப்பா இப்படி இருந்தார், அப்போ அவங்க அப்பா கார்பெண்டராக இருந்தார், அவங்க அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க. அந்த பையனுக்கு இப்படி கிரகம் இருந்துச்சு, அவன் இப்படி ஆச்சு. உங்கள் அப்பா கார்பெண்டர் இல்லை, உங்கள் அம்மா ஹவுஸ் ஒய்ஃபும் இல்லை, உங்கள் அவங்க அப்பா வந்து போலீஸாக இருக்காரு, உங்கள் அம்மா வந்து ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க. உனக்கு இப்படி நடக்கணும்னு அவசியம் இல்லை.
இல்லை.
ஆனால் அதை பற்றி அதை ஒட்டிய ஒரு சிமிலராக நடக்கும்.
ம்.
அப்போ இது ஒரு மாதிரி இருக்கும், இது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டும் கேள்விப்படுறப்ப ஒரே விஷயமா இருக்கும்.
ஒரே விஷயம் இருக்கும்.
அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு பேச வேண்டியிருக்கே தவிர இது விதி என்பதை நாம் அனுமானித்து நெருக்கி போகலாமே தவிர ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லவும் முடியாது, அதை மாற்றி கொடுக்கவும் முடியாது ஜோசியத்தில்.
அதே போல் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க சார், விதி கெட்டால் மதியை பார், மதி கெட்டால் கதியை பார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம். அதாவது வந்து ஜோசியம் பார்க்கறதுக்கான மெத்தடு இது.
ம்.
ஓகேங்களா? சீக்வன்ஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து விதிங்கிறது வந்து நம்ம பொதுவாக லக்னத்தை தான் விதின்னு சொல்கிறாங்க. நம்ம ராஜநாடின்ற மெத்தடில் அதுவே பார்க்குறதே கிடையாது.
ம். ம். ம்.
விதி போயிருச்சு அப்படின்னா லக்னம், லக்னாதிபதி, லக்னாதிபதி வாங்கிய சாரம், லக்னாதிபதி கொடுத்த சாரம், லக்னாதிபதியை பார்த்தவன், லக்னாதிபதி கூடியவன், இது மாதிரி எல்லாத்தையும் பார்க்குறப்ப அவனோட விஷயம் கெட்டு போச்சு, அவனுக்கு தேடுறதுக்கு வழியே இல்லை.
ம். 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 ம்.
அப்படிங்கிறப்ப என்ன செய்கிறோம் அப்படின்னா மதிங்கிற சந்திரன் உட்காந்துருக்க இடம், சந்திரன் வாங்கிய சாரம், சந்திரன் கொடுத்த சாரம், சந்திரனுடைய பார்வை பெற்ற பாவங்கள், இதெல்லாம் பாரு. அதுவும் கெட்டு போச்சுன்னா சூரியனை பாரு. அப்போ எதையாச்சும் சொல்லி ஒருத்தனுக்கு திடத்தை கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம். ம். புரியுது, புரியுது.
அப்போ உனக்கு வந்து ஐயோ போச்சு, 8ஆம் அதிபதி போச்சு, லக்னாதிபதி பாதகாதிபதி சேர்க்க, பாதகாதிபதி பார்வை, லக்னாதிபதி பாதத்தில் உட்காந்துருக்காரு, 8ல் மறைஞ்சிருக்கிறாரு, அஷ்டமாதிபதி தசை வந்துருச்சு, நாசமாக போயிடுவ, போய் இப்போ இது பண்ணுன்னு சொல்லி அது சொல்லலை.
ம். ம்.
அப்போ அது போச்சா விட்டுரு, மதியை பாரு. அப்படி அதுவும் போச்சா விடுது, கதியை பாரு. கதியை பார்த்தாச்சு இவன் தேடுறதுக்கு இல்லைன்னா கொஞ்சம் தாக்கு பிடிச்சி ஓடுறதுக்கு. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் சாபம் பண்ணி புலம்பிட்டே பிறந்தோம். என்ன புலம்புனாலும் என்ன சந்தோஷப்பட்டாலும் 50-100 வருஷத்தில் செத்து போயிட போகிறோம். 5000 வருஷம் வாழ்றதுக்காக நம்ம திட்டமெல்லாம் போடவே முடியாது. கொஞ்ச நாளில் வேகமாக எல்லாமே முடிஞ்சிருன்றப்ப அதுக்குள்ளே எதையாச்சும் ஒன்றை சொல்லி வாழ்க்கை நடத்தப்பாரு அப்படின்றதுக்கான பழமொழி தான் அதே தவிர, அப்போ அதை கெட்டால் இதை பாரு, இதை கெட்டால் அதை பாருன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
நம்ம மூணையுமே பார்க்க தேவையில்லைங்க.
ம்.
விதியும் பார்க்க தேவையில்லை, மதியும் பார்க்க தேவையில்லை, கதியும் பார்க்க தேவையில்லை. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் ஒரு இடத்துல பிளேஸ் ஆகிருக்கிறான் குறிப்பிட்ட இடத்துல. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வந்து வக்கரமோ பரிவர்த்தனை விளிம்போ இருக்குன்னா அதுதான் ஒருத்தருடைய நெகட்டிவ், அதுதான் ஒருத்தருடைய பாசிட்டிவ். அப்போ அதனுடைய நெகட்டிவை ஏற்றுக்க தயாராக இருக்கணும், பாசிட்டிவ் வச்சுக்கிட்டு சந்தோஷப்பட தயாராக இருக்கணும். இந்த இவ்வளோதான் சப்ஜெக்ட். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் பவர் ஆகிட்டான், அது பாசிட்டிவ் மட்டும் செய்யும் நம்புறது தப்பு, நெகட்டிவே செய்யும், அதுக்கு நம்ம ப்ரிப்பேராக இருக்கணும். அப்போ எது கெட்டாலும் நம்ம வாழ்க்கை கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்மளுடைய மனம் கெடாமல் இருக்கணும் இல்லைங்களா? மனசையும் கெடுத்து விட்டுட்டு ஜோசிக்காரங்கள்ட்ட போயிட்டு கெடுத்து விட்டோம்னா வாழ்க்கை கெட்டு போயிடுன்றதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
ஆமாம். அதே போல் நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு சிலர் சொல்லிக்கிறது என்னென்னா, என் ஜாதகத்தில் லக்னாதிபதி உச்சத்தில் இருக்காரு, எனக்கு வந்து ஆயுசு கெட்டி விதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்லாம் சொல்லிப்பாங்க.
ம் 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 இல்லைங்க, லக்னாதிபதி மட்டும் இல்லைங்க, மொத்தம் 12 அதிபதிகளுமே உச்சமோ அல்லது ஆட்சியோ அல்லது ரொம்ப யோகமான நிலையில் உட்கார்ந்துருந்தா கண்டிப்பாக அது நெகட்டிவை தான் கொடுக்குது.
இப்படி சொல்கிறது ஒர்க் அவுட் ஆகுமா? ம் ம்
நிறைய ஆட்சி பெற்ற கிரகங்கள் லக்னாதிபதி உச்சமாக இருக்காருன்னா, இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்னம் போய் மேசத்தில் லக்னாதிபதி உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்பா வந்து அவனால் வாழவே முடியல.
ம்
சித்திரை மாதம் பிறந்தவர், சித்திரை அப்பன் தெருவுலேன்னு வந்துடுது. லக்னாதிபதி சூரியன் உச்சமாக இருக்காருன்னா அவங்க அப்பாவுக்கு பீஸ் போயிடும், சரிங்களா? ஒருவேளை கடக லக்னம், அவர் கடகம் ரிஷபத்தில் சந்திரன் உச்சமாக இருக்குது அப்படின்னா அவங்க அம்மாவுடைய அன்பே போயிடுது. ஒருத்தருக்கு வந்து ரிஷப லக்னம் ஆனால் துலா லக்னம், சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கார் அப்படின்னா அவனுக்கு கல்யாணம் ஆகுது 30-32 வயசு ஆகி போயிடும். அப்போ எந்த கிரகம் உச்சமானாலும் எந்த கிரகம் ஆட்சி பெற்றாலும் அது லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் எந்த அதிபதியாக இருந்தாலும் அந்த கிரகம் வச்சு செஞ்சுட்டு தான் போகும். ஏன்னா அது வந்து முக்கியத்துவம் பெறும் பொழுது அதனுடைய காரகங்களை மொத்தமாக வெளிப்படுத்தி தான் போகுன்றப்ப இது மாதிரி ஒருத்தரை சூப்பர்லேட்டிவாக சொல்கிறது.
ம்
எப்படி ஒருத்தனை அடிமட்டமாக இறக்கி உனக்கு தோஷம் சாபம் நாசமாக போயிடும்னு சொல்கிறோமோ அது மாதிரி ஒருத்தனை சூப்பர்லேட்டிவாக சொல்லி ரெண்டையுமே பேரலாக மூவ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒருத்தன் அப்படின்னா தானே உட்காருவான். எல்லாத்தையுமே நெகட்டிவ் சொன்னால் அந்த ஆள் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் சொல்கிறேன். அப்போ லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறாரு சூப்பராக வந்துடணும் அப்படிலாம் வர முடியாது. எந்த அதிபதி உச்சம் பெற்றாலும் அந்த அந்த ராசி அந்த அந்த கிரகத்தினுடைய காரகத்தின் வழியாக அவர் பாதிக்கப்பட்டுருவார். இப்போ இவர் கல்யாணம் டிலே ஆகும் இல்லைன்னா கல்யாணம் டிவோர்ஸ் ஆகும் அப்படின்னு இருந்தால் இவருக்கு இது என்னைக்கு நடக்கும்? நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலும் ஜோசியர்கள் பார்க்குறது விம்சோத்ரின்னு சொல்கிறாங்க.
ம்.
விம்சோத்ரி அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சூரிய திசை நடக்கிறப்ப கரெக்டாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் வந்துடும். தசாபுத்தினா என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் சந்திரன் எந்த ராசியில் உட்காந்துருக்கோ அதுக்குள்ள 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இது வந்து 120 கால வட்டம். இந்த 120 காலமும் சமமாக இல்லாமல் சந்திரனுக்கு 10 சுக்கிரனுக்கு 20ன்னு சொல்லி மாறி மாறி இருக்கும்.